இனிய விழாவிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது கூடுதல் மகிழ்ச்சி என்னவென்றால் இங்கே அமர்ந்திருக்கின்ற பத்திரிகை ஊடக நண்பர்கள் சகோதரர்கள் பலரையும் ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்திலே நான் சந்திக்கின்ற இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற இந்த நிறுவனத்திற்கு நான் நன்றி சொல்லியாக வேண்டும் ஏனென்றால் கிட்டத்தட்ட இங்க நம்முடைய மாப்பிள்ளை எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் சொன்னது போல உலகத்திற்கு வந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது இந்த நாற்பத்தைந்து ஆண்டு காலத்திலே சந்தித்த நண்பர்கள் எல்லாம் அங்க இருக்கிறார்கள் உதாரணத்திற்கு அண்ணன் திருநிதி செல்வம் இருக்கிறார் நம்முடைய சித்ரா மணி இருக்கிறார் நான் தேடினேன் தேவி மணியை தேடிக்கொண்டிருந்தேன் தேவி மணி இன்னைக்கு வல்லன் நினைக்கிறார் என்னன்னா தேவி மணியெல்லாம் பார்த்தா என்ன வயசுலேயே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு தடவை பத்திரிகை துறையில் இருந்துகிட்டே இருக்காரு இளமையா இருந்துகிட்டே இருக்காரு இப்பதான் கொஞ்ச நாள் வந்து டையடிங்கிறத அவர் விட்டுட்டாரு இப்பதான் லேச வசதி வயது வயது தெரியுது ஆனா கூட இப்போ எல்லாருமே முப்பது வயசுல எல்லாருக்குமே முடிவு எடுத்து போச்சுல அங்கேயும் தெய்வமணியோட வயசை கண்டுபிடிக்க முடியல ஸோ அவருடைய நினைவுலாம் எனக்கு வந்தது அண்ணன் தரநிதி செல்வம் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸா சாஞ்சு படுத்திருக்காரு அவரோட நினைவுகள்லாம் எனக்கு வந்து இதுவரைக்கும் போயிடுச்சு இலங்கை தமிழர்கள் பிரச்சனை வரைக்கும் போயிடுச்சு பள்ளி இருக்கார் எல்லா நண்பர்களையும் பார்க்கிற ஒரு நல்ல வாய்ப்பு மேடையில் அமர்ந்திருக்கின்ற வரிசையாக எல்லோருக்குமே சொல்ல வேண்டும் அந்த இயக்குனர் அருமை இயக்குனர் எஸ் ஜே அர்ஜுன் அவர்களே நம்முடைய ஒளிப்பதிவாளர் தம்பி கார்த்திக் தெளி அவர்களே தொழில்நுட்ப கலைஞர்கள என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய இந்த படத்தினுடைய கதாநாயகன் வாழ்க்கையிலே திரைப்படத்தில் மட்டும் அவர் மகிழ்ச்சியோடு எடுப்பதில்லை யதார்த்தமாக திரைக்கு வெளியிலேயும் அவர் மட்டுமல்ல அவரோடு இருக்கின்ற எல்லோரையும் மகிழ்ச்சியோடு வைத்திருக்கின்ற அன்பு தம்பி அவர்கள் தம்பி அருள் அவர்கள் என்னை பார்த்தவுடனேயே சொன்னார் அருள்தாஸ் தாஸ் என்ன வேற கெட்ட இருக்கீங்க உங்களை நான் இந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை என்று அதே போல தம்பி கருணா இருக்கிறார் கருணா இந்த படத்திலே நான் சேர்ந்து நடிக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது மாப்பிள்ளை எம் எஸ் பாஸ்கர் நாற்பத்தி ஐம்பது எனக்கு தெரியும் இயக்குனர் முதன் பாலராஜா அவர்களுடைய அறிமுகத்திலே புதிய நடிக்கிற போது டப்பிங்கில் வந்து பாஸ்கர் வந்து உட்கார்ந்து பார்த்துருக்காரு பேசியிருக்காரு அவ்வளவு அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பி இந்த படத்தில் வந்து நம்முடைய குமார் சார் அவர்களும் சார் அவர்களும் இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க என்னன்னா இந்த இளம் தலைமுறையான தம்பி சிகா கூட நடித்தா அதே படத்தில் இந்த படத்துலேயே வந்து ராதாநிதி கூட பாஸ்கர் கூடயும் சேர்ந்து நடிக்கின்ற ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது அப்போ எனக்கு நினைவுகள் எல்லாம் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமா அந்த நினைவுகள் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு இன்றைக்கும் இந்த மேடையில் நின்று இந்த படத்துல ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து இன்றைக்கும் ஒரு கலைஞராக நான் அரசியல் கலாத்துறையில் இருந்தாலும் பொது வாழ்க்கையில இருந்தாலும் அரசு துறையில இருந்தாலும் நான் விரும்பி சென்னைக்கு ஓடி வந்தது ஒரு நடிகராக வர வேண்டும் என்று அந்த தொழிலான் என் நெஞ்சுக்குள்ளே நிறைந்து கிடப்பது அது இன்றைக்கு வரைக்கும் எனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் கரையூரக பொதுமக்களும் பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் தமிழக மக்களும் தான் அதற்காக இந்த மேடையிலே நின்று நான் எல்லோருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி என நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அர்ஜுன் ஒரு அற்புதமான சீனியர் புது நடிகர் பல அப்படின்னு தான் பார்க்கல அவரு அந்த கதாபாத்திரமா பார்த்து ரொம்ப சுலபமாக எங்களை நடிக்க வச்சு எந்த டென்ஷனும் இல்லாமல் அருமையாக டைரக்ட் பண்ணாரு அவருக்கு கேமராமேன் ரொம்ப உதவியாக இருந்தார் ரொம்ப ஒர்க் பண்ணாங்க டயர்ட்னஸும் இல்லாம கலைஞர்களை பாதுகாத்துக் கொண்டார்கள் அவர்கள் அருமையாக வந்திருக்கு நான் வந்து இந்த முழு படங்களை வளர்த்து பார்க்கல டப்பிங்ல பார்த்தேன் எனக்கு நிறைவாக இருந்தது ஒரு நல்ல கதாபாத்திரம் கொடுத்த என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அர்ஜுன் வந்து எஸ் ஜே அர்ஜுன் இப்ப எஸ் வந்து சூர்யா வந்து நடிகர்ல கலக்கிட்டு இருக்காரு இந்த படத்துக்கு அப்புறம் எஸ் ஜே அர்ஜுன் வந்து டைரக்டர்ல கலங்க போறாரு அது நிச்சயமா உறுதியா தெரியும் அவர் வரணும் அவர் சரியா கால்குலேட் பண்ணி ப்ரொடியூசருக்கு செலவில்லாம எடுக்கிற எனக்கு தெரிந்து ராமநாராயணன் கே எஸ் ரவிக்குமார் அந்த வழியில் வந்து அற்புதமான ஒரு இயக்குநராக அவர் அமர்ந்து அமைந்திருக்கிறார் அதனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி கூட அந்த படம் மட்டும் இல்லைங்க சலூன்னு ஒரு படம் அந்த படத்தில் காட்சிகளை எனக்கு அவருக்கு நிறைய காட்சிகள் இருக்கிறது அந்த படத்துல வந்து அந்த படத்தான் ரொம்ப நெருக்கமா சிவாவோட படம் போது சிவா என்னன்னா ரொம்ப பெரிய புத்திசாலி பெரிய புத்திசாலி மக்களுக்கு தெரிந்த சிவா வந்து காமெடி ஹீரோ காமெடி கதாநாயகன் அவர் வந்து சிரிக்க வைப்பார் மேடையில சிரிக்க வைப்பார் அது அல்லாமல் வாழ்க்கையினுடைய தத்துவம் உணர்ந்தவர் வாழ்க்கையினுடைய போராட்டங்களை உணர்ந்தவர் இப்ப நாம் பற்றிருக்க ஸ்ட்ரகிள் எல்லாம் சொல்லும்போது போது அதை உள்வாங்கி கொண்டு இந்த நாற்பத்தி ரெண்டு ஐந்து ஆண்டு கால அனுபவத்தை சொல்லும்போது அவர் சொல்ற கண்டை வாங்கிட்டு அவர் சொல்றது அது வந்து ரொம்ப ஆகும் நமக்கு சில விஷயங்களை பல செய்திகளை கட்டுக் கொடுக்கின்ற பக்குவம் பெற்று இருக்கின்றார் ஆகவே இந்த படத்தில் எடுத்தது எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி இந்த படத்தை தொடர்ந்து இந்த நிறுவனத்திலும் அவர் அர்ஜுன் அவர்களுடைய இயக்கத்திலும் தொடர்ந்து நடிப்பேன் இந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதற்காக காத்துக்கொண்டும் நான் இருக்கின்றேன் ஆகவே இந்த நல்ல வாய்ப்பு வழங்கிய இந்த நிறுவனத்திற்கும் இந்த கலைஞர்களுக்கும் பத்திரிகை நண்பர்கள் ஒட்டுமொத்தமாக உங்களை சந்திக்கின்ற இந்த வாய்ப்பு கிடைத்ததற்காக உங்கள் எல்லோரிடமும் என்னுடைய வாழ்த்தினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் வணக்கம்